பகவத்பாதாள் சொல்றார், ஒரு சிஷ்யன் வந்து குரு கிட்ட வந்தான். சுவாமி எனக்கு தத்துவத்தை உபதேசம் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்கறான். பண்றேப்பா உட்காரு அப்படின்னு சொன்னார். அவன் உட்காந்துட்டான். ஏதோ சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தான் சிஷ்யன். கொஞ்ச நேரம் ஆச்சு, அவர் ஒண்ணுமே சொல்லலை குரு. திருப்பி கேட்டான், சுவாமி எனக்கு உபதேசம். அவர் ஒன்றும் பேசலை. திருப்பியும் கேட்டான், 2-3 தடவை கேட்டான். கேட்டபோது அப்போ குரு சொன்னார், நான் இப்போ உபதேசம் பண்ணிட்டு தான் இருக்கேனே, நீயே புரிஞ்சுக்கலை, உன்னால புரிஞ்சுக்க முடியலை, இதுதான் உபதேசம். ஆத்ம தத்துவம்ங்கிறது என்ன இருக்கோ பேச்சால பரிபூர்ணமா சொல்ல முடியாது, அது அனுபவத்தால் தான் சரியா தெரிஞ்சுக்க முடியும். அதனால நான் இப்ப பண்றது உபதேசம் தான், இந்த மௌனம் தான் உனக்கு உபதேசம். நீ வந்து இந்த லௌகிகமான எல்லாத்தையும் விட்டுட்டு அந்தர்முகமா இந்த ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சால் அப்போ அந்த தத்துவத்தை நீ தெரிஞ்சுக்க முடியும் என்கிறது இதனுடைய தாத்பரியம். பகவான் வந்து தன்னுடைய மௌனத்தாலேயே எல்லோருக்கும் இந்த தத்துவத்தை உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாதிரி மௌனத்தாலே உபதேசம் பண்ணா எல்லோருக்கும் புரிஞ்சுக்க முடியாது. அவெல்லாம் சனகாதிகள்னா அவ மகர்ஷிகள், அவளுக்கெல்லாம் இது புரிஞ்சுக்க முடியும். ஆனா எல்லோருக்கும் இதை புரிஞ்சுக்க முடியாது. பகவான் வந்து என்ன பண்ணிருக்கார், தன்னுடைய மௌனத்தை விட்டுட்டு பகவத்பாதாளாக அவதாரம் பண்ணிருக்கார்.